إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸலவாத்துகளை பற்றி நாம் பார்த்தோம். அல்லாஹ்வுடைய கிருபையால் ஸலவாத்துடைய அற்புதமான விஷயங்கள் அல்லாஹ்வுடைய திருமறை வேதத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே மேலும் ஒரு ஆயத்தை இந்த நேரத்திலே குறிப்பிட்டு சொல்ல ஆசைப்படுகின்றேன். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்ற பொழுது ஹுவல்லதி யுஸல்லி அலைக்கும் வ மலாயிகத்துஹு என்று ஒரு ஆயத்திலே சொல்லி காட்டுகின்றான். ஹுவல்லதி அவன், அல்லது எப்படிப்பட்டவன் சொன்னா யுஸல்லி அலைக்கும் உங்களின் மீது ஸலவாத்து சொல்கின்றான். அதே போல மலாயிகத்துஹு அவனுடைய மலக்குமார்களும் ஸலவாத்து சொல்கின்றார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். மேலும் ஒரு ஆயத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்ற பொழுது இரண்டாம் ஜுசுவிலே வரக்கூடிய ஆயத்து, அல்லதீன இதா அசாபத்துஹும் முஸீபத்துன் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் உலாயிக அலைஹிம் ஸலவாத்தும் மின் ரப்பிஹிம் வ ரஹ்மா வ உலாயிக ஹுமுல் முஹ்ததூன். அதாவது அல்லதீன இதா அசாபத்துஹும் முஸீபத்துன், முஃமினான அடியார்களுக்கு எவ்வளவு முசீபத்துகள், கஷ்டங்கள், கவலைகள் வந்தாலும் அவர்கள் சொல்வார்கள், காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாம் அல்லாஹ்வுக்காகவே இருக்கின்றோம், நாளை அல்லாஹ்வின் பக்கமே நாம் திரும்பிச் செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு சொல்லுவான், இதுதான் இந்த உலகத்திலே மனிதனுடைய நோக்கமாக இருக்கின்றது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், உலாய்க்கு அலைஹிம் ஸலவாத்தும் மின் ரப்பிஹிம் வ ரஹ்மா, அவர்களின் மீதுதான், இத்தகையவர்கள் மீதுதான் அல்லாஹ்வுடைய ஸலவாத் என்ற அருளும் வ ரஹ்மத்துன் கிருபையும், அல்லாஹ்வுடைய கிருபையும் இருக்கின்றது. வ உலாய்க ஹுமுல் முஹ்ததூன், அவர்கள்தான் அல்லாஹ்விடத்திலே நேர்வழி பெற்றவர்கள். உலாய்க ஹுமுல் முஹ்ததூன், அவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே நமக்கு தெளிவுபட சொல்லி காட்டுகின்றான். ஆக நம்முடைய வாழ்க்கை, நாம் எந்த கஷ்ட நஷ்டங்களை இந்த உலகத்திலே பார்த்தாலும், பொருளாதார இழப்பாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது நோய் நொடிகளாக இருக்கலாம், ஏதாவது கஷ்டங்களாக இருக்கலாம். இந்த உலகத்தில் பிறந்து மனிதன் வாழ்ந்து மறையும் வரை அவனுக்கு கஷ்டங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கும். அந்த கஷ்டங்களை எல்லாம் அவன் சகித்து கொண்டு நாம் அல்லாஹ்வுக்காகத்தான் இருக்கின்றோம், நாளை அல்லாஹ்விடத்திலே போய் சேர இருக்கின்றோம். இதனுடைய கூலிகள் எல்லாம், இந்த கஷ்டத்தினுடைய நற்கூலிகள் எல்லாம் அல்லாஹ் தஆலா நமக்கு நாளை மறுமையிலே நிச்சயமாக தருவான் என்று நாம் ஓர் நிலைப்படுத்திக் கொண்டு அல்லாஹ்வுடைய வணக்கத்தின் மீதே நாம் என்றும் இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய கிருபையினால் அல்லாஹ்வுடைய அருளும் ரஹ்மத்தும் நமக்கு என்றென்றும் இருக்கின்றது, இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் இருக்கின்றது. அப்படிப்பட்ட நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் எந்த நாளும் அல்லாஹ் தஆலா தந்தது புரிவானாக. முசீபத்தே இல்லாத, ஷர்களே இல்லாத, கஷ்டங்கள் கவலைகளே இல்லாத நிம்மதியான வாழ்வை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் என்றென்றும் தந்தது புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.